2015 எர்த்குவேக்கில் நிறைய பில்டிங் சேதமடை. அம்பாளுடைய பிட்டம் விழுந்த பகுதியை வந்து வெள்ளி தகடுகளாலும் தங்க தகடுகளாலும்
அவங்க வாகனம்னு மென்ஷன் பண்ணுறதுக்கு அந்த நம்பர் பிளேட் வந்து ப்ளூ கலரில் எழுதியிருப்பாங்க.
வணக்கம் friends, welcome to my channel. இந்த பதிவில் நேபாளத்தின் மிக முக்கியமான சக்தி பீடம் குஹ்யேஸ்வரி அம்பாள் கோவில் நாங்கள் போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம போக்ராலேருந்து காட்மண்டுக்குள்ளே என்ட்ராகி Room stay பண்ணுற ரூம்
All Trishuli. Trishuli. Trishuli.
Batu Khola bridge.
இருக்கக்கூடிய இடத்த நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். இது வந்து ஓல்டு kathmandu அப்படிங்கிறாங்க.
Now they stay in ambulance in this bad road.
பார்த்தாலே தெரியுது. ஏங்க இங்க பாருங்க, வீடுகளை பாருங்க, கொச்ச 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 கொச்சன்னு இருக்கு. There is one earthquake, in very big earthquake.
Yes, very big.
Oh, many houses are destroyed.
Everything.
இது ஈவினிங் டைம் அப்படிங்கிறதுனால நல்ல ஒரு டிராஃபிக் இருந்துச்சு.
அது இல்ல,
நாங்கள் ரூம் போய் சேர்றதுக்குள்ளே kathmandu ஒரு மிக நீண்ட காட்மண்டுக்குள்ளோடி போய்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
Amma, Amma.
கலங்கி அம்மா.
Mm.
இது this is Kalanki Chowk.
Yes.
இது கலங்கி அம்மா.
Yeah.
2015 எர்த்குவேக்கில் நிறைய பில்டிங் சேதமடைஞ்ச பிறகு எல்லாம் புனரமைக்கப்பட்ட பில்டிங் அப்படின்னாங்க. பட் நம்ம பார்வைக்கு எல்லாமே ஓரளவு கொஞ்சம் பழைய பில்டிங்ஸாக தான் தெரியுது.
மால்தீவ்ஸ்.
இது வந்து சைனா மார்க்கெட், காட்மண்டில் இருக்கக்கூடிய சைனா மார்க்கெட், மெட்ரோபாலிட்டன் சிட்டி இது ஆஃபீஸு.
இல்லையா?
அன்னப்பா ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வந்து சைனா மார்க்கெட் வழியாக நம்ம போயிட்டுருக்குறோம். குலாப் ஸ்வீட்ஸ், இங்கே ஸ்வீட்ஸும் நல்லா தான் இருக்குது.
This place is like a canal place.
Kadar place. Okay. Oh, நம்ம சென்னை அண்ணா நகர் அந்த மாதிரி rich people are staying here.
Mm.
This is the one mall.
இந்த ஸ்ட்ரீட்டில் நிறைய ஷாப்பிங் மால்ஸ் இருக்குது. இப்போ அதை பார்த்துக்கிட்டே நம்ம போயிட்டுருக்குறோம்.
Vishwayothi mall. இங்கே ஃபுல்லாக ஷாப்பிங் ஏரியா இது.
Look, look there.
This ஸ்ட்ரைட்டா?
Straight, straight. Mm.
ஓ, அந்த ரெண்டு straight.
You look there.
Look, this is the மகாராஜாவுடைய அரண்மனை.
Yes.
Okay okay, good good.
Palace of King.
Name of the hotel?
Hotel Tara suite. Hotel Tara suite இது கார் பார்க்கிங். ஹோட்டலுக்கு இப்போ நம்ம ரீச் ஆகிட்டோம். ரூம் செக்இன் பண்ண வந்துருக்கோம். கார் ஓட்டி இறங்கின பிறகு தான் இது ஹில் ஸ்டேஷன். நம்ம கடல் மட்டத்துலேருந்து 4000 அடி உயரத்தில் இருக்கிறனால நல்ல குளிர் இருந்துச்சு.
இப்போ இந்த ரூம் வந்து நம்மளுக்கு அலாட் பண்ணியிருக்காங்க. இங்கே நாங்கள் kathmanduல வந்து 2 நைட் 2 பகல் ஸ்டே பண்ணியிருந்தோம்.
ஓகே.
ரூம் நல்லாவே இருந்துச்சு. சாப்பாடு ரூம்க்கே கொண்டு வந்துட்டாங்க. 2 பேர் சாப்பிட்லாம் போலுக்கு, அந்தளவு ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துருந்தாங்க. பருப்பு இருக்கும், பன்னீர் பட்டர் மசாலா இருக்கும், மொச்செல்லாம் போட்டு.
நைட்டு டின்னர் காட்மண்டில்.
அப்புறம் நான்வெஜ் வேணுன்னா நான்வெஜ் தருவாங்க. இல்லை அப்படின்னா காலிஃப்ளவர் மஞ்சூரியன் அந்த மாதிரி தருவாங்க. 2 ரொட்டி, அப்புறம் சுட சுட ரைஸு, சாதம், தயிர், ஊறுகாய், வெள்ளரிக்காய். அப்படி நேபாளில் வந்து சாப்பாட்டுக்கு விதவிதமான சாப்பாடு சாப்பிட்னா நேபாளம்.
நேபாளத்தை பொறுத்தவரை மிக எளிய மக்கள் வாழக்கூடிய ஒரு தேசம். ஆனால் மிக வித்தியாசமான கரடு முரடான கிளைமேட் உள்ள ஒரு தேசம். பனியும் அதிகமாக இருக்கும், மழை பெஞ்சாலும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஜூன் லாஸ்ட்ல இருந்து ஆகஸ்ட் வரை கடுமையான ஒரு மழையை எதிர்கொள்ளக்கூடிய தேசம். ஆனாலும் இவங்க எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இவங்களுடைய அந்த உணவு பழக்கங்கள் வந்து மிக முக்கிய காரணியாக இருக்குது. அதை நம்ம அங்கே வந்து அந்த அங்கே உள்ள ஃபுட்டை சாப்பிடும் பொழுது தான் அதை நம்மளால் வந்து உணர முடியும்.
இங்கே ஒரு சக்தி பீடம் இருக்குது. அப்புறம் ஃப்ளோட்டிங் விஷ்ணு டெம்பிள், நிறைய கோவில் வந்து இந்த நேபாள ஒரு இந்து நாடு அப்படிங்கிறதுனால இங்கே நிறைய கோவில்கள் இருக்குது. நம்ம இப்போ அடுத்த கோவிலுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு கிளம்பிட்டோம்.
குகேஸ்வரிங்கிறது வந்து பார்வதி டெம்பிள். இப்போ பசுபதிநாதர் வந்து சிவன் கோவில். இதுக்கு எதிர்த்தாப்புல ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்லேயே நம்ம சக்தியோடைய டெம்பிளுக்கு இப்போ போகிறோம். இந்தியாவிலேருந்து டூரிஸ்ட் வந்திருக்கிறாங்க. இவங்க இப்போ வந்து கோவிலுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. மிகப்பெரிய குரூப். நிறைய இந்தியன்ஸ் இங்கே டூரிஸ்ட் வராங்க.
காம்பவுண்டு தெரியுது வந்து குஜேஸ்வரி ஆசிரமம்.
White, and that is the temple. Red one.
Red one is the temple.
இது பசுபதிநாதர் கோவில்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டருக்கு மேலே 1 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். எதிர்த்தாப்புலேயே நம்ம கொஞ்சம் தூரம் வந்தால் இந்த கோவில் வந்துடும். அதே பசுபதிநாதர் கோவிலை ஒட்டி ஓடக்கூடிய பாகுமதி ஆற்றின் கரையில தான் இந்த கோவிலும் இருக்குது.
நடக்கிற தூரம் தான் நம்ம சக்தி பீடம் வந்து பசுபதிநாதர் கோவில்லேருந்து பை வாக்கா எதிர்த்த ரோட்ல நடந்து வந்தோம்னா அந்த வந்துருச்சு.
ரிவர் அப்படிங்கிறாங்க, but நம்ம ஊர் கூவ மாதிரி தான் இருக்கு.
This river name is
இது வந்து பசுபதிநாதர் டெம்பிள். எல்லா சாக்கடை தண்ணியும் இதில் கலத்துருவாங்க போலுக்கு, பார்த்தாலே தெரியுது. பயங்கர ஸ்மெல் வேற இருக்கு. கலந்து விட்டுருவாங்க.
அதான் அபேண்டன்டு.
இப்போ நம்ம சக்தி பீடத்துக்கு இந்த ரிவரை கடக்கிறதுக்கு இந்த மாதிரி பிரிட்ஜ் போட்டிருக்கிறாங்க. நல்லா ஸ்ட்ராங்காக, கீழே அயன், சைட்லேயே அயன். அரச மரம்.
பாக்மதி ரிவரை கடந்து ஒரு இரும்பு பாலம் மாதிரி போட்டிருக்கிறாங்க.
இந்த பக்கம் எல்லா ரிவர் எல்லாமே சிவன்.
ஒரு ஆள் போயிட்டு ஒரு ஆள் ஏத்தாப்புல வரலாம், அவ்வளோதான். ஒரு குறுகின பாலம். அதை கடந்து இப்போ கோவில் வாசலுக்கு வந்திருக்கிறோம். கொஞ்சம் இந்த மாதிரி படிகள் ஏறி மேலே நம்ம போகணும்.
திருப்பி இங்கே கொஞ்சம் படிகள் ஏற மாதிரி இருக்கு.
இந்த கோவில் வந்து அம்பாளுடைய பிட்டம் விழுந்த இடமா நம்பப்படுது. அதனால பசுபதிநாதர் கோவிலுக்கு போயிட்டு கட்டாயமா இந்த சக்தி பீடத்தை வந்து தரிசிக்கணும். ஆனா நான் பார்த்த வரைக்கும் பசுபதிநாதர் கோவில் அவ்வளோ ரஷ் இருந்துச்சு. நாங்கள் அங்கே சாமி தரிசனம் முடிச்சுட்டு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு எகெயின் இந்த கோவிலுக்கு வரும் பொழுது அதில் 10ல் ஒரு பங்கு கூட்டம் கூட இல்லை. இது ஒரு சின்ன கோவில், பட் கூட்டமே இல்லை. ஸோ இதை பற்றி ரொம்ப தெரியலையா இல்லை அங்கே வந்துட்டு இங்கே வரலையான்னு தெரியல.
நாங்கள் போனப்போ பூஜை நடந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் உள்ளே விட்டாங்க. சின்ன கோவில், ஒரு வாசல் வழியாக போயிட்டு இன்னொரு வாசல் வழியாக நம்ம வெளியில் வரணும். அம்பாளுடைய பிட்டம் விழுந்த பகுதியை வந்து வெள்ளி தகடுகளாலும் தங்க தகடுகளாலும் மூடி வச்சுருந்தாங்க. அருமையான இந்த கோவிலில் சாமி தரிசனம் முடிச்சுட்டு அடுத்த பிளேஸ் பார்க்க கிளம்பிட்டோம்.
நேபாள கோவில்கள் எல்லாமே மேக்சிமம் ஃபுல் ரெட்டில் தான் இருக்கும். நம்ம கோவிலில் வந்து நடுவில் அந்த ஒயிட்டு அடிச்சிருக்கோம், அது அங்கே இருக்காது.
இப்போ நம்ம வந்திருக்கிறது kathmanduல உள்ள உலகத்தின் மிகப்பெரிய கோலஸ்தூபி பௌத்தநாத் பார்க்க வந்திருக்கிறோம். இதை வந்து காசா சைத்யா, காஸ்தி சைத்யா அப்படின்னு சொல்கிறாங்க. kathmanduஐ வந்து காஸ்மோபாலிட்டியன் சிட்டி அப்படிம்பாங்க. நிறைய வெவ்வேறு இன மொழி மக்கள் வாழக்கூடிய நகரத்தை அப்படி சொல்லுவாங்க. இப்போ இந்த இடத்துக்கு வந்தால் அது நம்மளுக்கு தெரியும். ஏகப்பட்ட திபெத்திய மக்கள் வந்து இங்கே இருப்பாங்க.
சுற்றிலும் திபெத்திய மக்களும் சைனா பீப்புளும் தான் அதிகமாக இங்கே சந்திக்க முடிஞ்சது இந்த இடத்த பொறுத்தவரை.
1959 ஏற்பட்ட திபெத்து கலவரத்தில் நிறைய பேர் தப்பிச்சு இங்கே நேபாளத்தில் வந்து குடிபெயர்ந்ததுனால இந்த ஸ்தூபியை சுற்றி 50க்கும் மேற்பட்ட திபெத்திய மடங்கள் இருக்குதான். இப்போ நம்மளை கடந்து போகிற எல்லாருமே திபெத்தியர்கள் தான். இந்த உலகத்தோடைய மிகப்பெரிய இந்த கோலஸ்தூபியை பார்க்கவே பிரம்மாண்டமாக இருந்துச்சு.
இந்த ஸ்தூபியில் புத்தருடைய மிச்சங்கள் ஏதோ அடக்கமாக இருக்கிறதா செவி வழி செய்தி உண்டு. இந்த புத்த ஸ்தூபாவை சுற்றி 50க்கும் மேற்பட்ட புத்த மடாலயங்கள் உண்டு. அதில் மோஸ்ட்லி திபெத்தியர்கள் வசிக்கிறாங்களாம். நம்ம கார் பார்க்கிங்கில் எல்லாமே சைனாக்காரர்களுடைய வாகனங்கள் தான் நிறுத்தியிருந்தாங்க. அவங்க வாகனம்னு மென்ஷன் பண்ணுறதுக்கு அந்த நம்பர் பிளேட் வந்து ப்ளூ கலரில் எழுதியிருப்பாங்க. ப்ளூ கலரில் எழுதியிருந்தால் அது நேபாளத்தை பொறுத்தவரை சைனாக்காரங்களுடைய வாகனமாக.
ப்ளூ கலர் நேம் போர்டு இருந்துச்சுன்னா அது சைனீஸ் வெஹிக்கிள்.
இப்போ நம்ம பார்க்குறதெல்லாம் சைனாக்காரங்களுடைய வாகனம்.
ஃபுல்லாக அங்கே சைனீஸ் தான் இருக்கிறாங்க. சைனீஸ் லெட்டர்ஸ். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. தம்பி, எத்தனை கிலோமீட்டர் இங்கேருந்து?
இப்போ நீ
ம் ம்
5 kilometre sleeping Vishnu.
ம் Vishnu.
Yes.
Yeah, okay. அதுக்கு பிறகு நம்ம எங்கே போகிறோம்?
Narayani Darbar.
Narayani Darbar. Okay.
இப்போ kathmanduல உள்ள மிக முக்கியமான ஸ்லீப்பிங் விஷ்ணு, ஜலத்தில் நீந்தக்கூடிய நாராயண பெருமாளை பார்க்க போய்கிட்டு இருக்கிறோம். இதை நான் அடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.